ராஜாஜியோட நெக்ஸ்ட் பார்ட்டில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சால்ட் சத்தியாகிரகாவில் கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போனாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் All India Congress Committee, All India Congress கட்சியோட ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே கைது செய்து சிறையில் இருந்தாங்க. ஸோ காங்கிரஸ், ஆல் இண்டியா காங்கிரஸோட ஆக்டிங் பிரசிடெண்ட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலனா, பூனா பேக்ட், பூனா ஒப்பந்தம் அப்படின்றது ஏர்வாடா ஜெயிலில் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நடுவில் நடக்குது. இந்த பூனா பேக்டில் காந்தி கையெழுத்திட்டத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் யார் அப்படின்றது பார்த்திங்கன்னா ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஆதி திராவிடர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக திருச்செங்கோடில் ஒரு ஹாஸ்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் காந்தி ஆசிரமம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்போ சிஎம் ஆக போகிறாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூலை பதினஞ்சாந்தேதி, காமராஜரோட பர்த்டே, கல்வி வளர்ச்சினாலா அந்த ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரையும் மெட்ராஸ் பிரசிடென்சி, மெட்ராஸ் மாகாணத்தோட சிஎம்மாக இருக்க போகிறாங்க. இது காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியிலேருந்து தானே இருக்கா நிற்கிறாங்க. அப்போங்க இரநூத்தி பதினஞ்சு சீட்டில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சீட், ஒரு பெரும்பான்மையான ஒரு வித்தியாசத்தில் வின் பண்ணுது காங்கிரஸ். சிஎம்மாக இருக்காங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது ராஜாஜி சிஎம்மாக இருக்க காலகட்டத்தில் தான் வந்து நீல் சிலை அப்படின்றத வந்து அகற்றுவாங்க. இது ரொம்ப நாளாக வந்து நீல் சிலையை அகற்றுறதுக்கான போராட்டம் அப்படின்றது நடக்கும். அது என்னான்னு பிற்காலத்தில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது காலகட்டத்தில் இவரோட ஆட்சி காலத்தில் ஸ்டான்லி மெடிக்கல் ஸ்கூலை மெடிக்கல் காலேஜாக மாற்றுறாங்க. அதே போல் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வருது. என்ன அப்படின்னா, எல்லா ஸ்கூல்லையுமே வந்து தமிழ் தான் வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், தமிழ் வழி கல்வி தான் இருக்கணும் அப்படின்றது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் டு எயித்து, ஆறுலேருந்து பன்னெண்டு படிக்கிறவங்களுக்கு வந்து ஹிந்தி செகண்ட் லாங்குவேஜாக இருக்கணும் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இவங்களால் கொண்டு வந்த ஒரு அறிவிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூலை பதினஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ரிசைன் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி ஒன்பது, இது இரண்டாவது உலகப்போர் காலகட்டமாக. இதில் இந்தியன்ஸை இவங்களோட பெர்மிஷன், அதாவது ஆட்சியாளர்களோட பெர்மிஷன்ஸ் இல்லாமையே வந்து இந்தியர்களை உலகப்போர், இரண்டாம் உலகப்போரில் இன்வால்வ் பண்ணுவாங்க. அதுக்காக ரிசைன் பண்ணுறாங்க நிறைய பேர். அதில் ராஜாஜி ஒருத்தர்.
காங்கிரஸில் கட்சியிலேருந்து யார் யார் ஜெயிச்சாங்களோ எல்லா மாநாட்டில் மான மாகாணங்கள்லையும் எல்லாருமே வந்து ரிசைன் பண்ணுறாங்க. இதுக்காக இவர் வந்து டிஃபென்ஸ் இந்தியா ஆக்ட் அப்படின்ற சட்டத்தினால இவர் வந்து இந்திய பாதுகாப்பு சட்டம் அப்படின்றதுல செக்யூரிட்டி ரீசன்ஸ்னால இவர் ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்கார். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஏப்ரலில் சென்னை ரெசல்யூஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா கொண்டு வராரு. சென்னை ரெசல்யூஷன் அப்படின்றது இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பிரிவினை பிரிய போதில்லை, அதுக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரெசல்யூஷன்ஸ் தான் இது. இதுக்கு நிறைய பேர் காங்கிரஸில் உள்ளவங்களே சப்போர்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் குவிட் இந்தியா மூமெண்ட்டில் இவர் வந்து அதில் வந்து இல்லை, நான் இதில் வந்து இது எனக்கு புறம்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு குவிட் இந்தியா மூமெண்ட்டில் வந்து அப்போஸ் பண்ணிவிட்டு காங்கிரஸை விட்டு வெளில வரார் ராஜாஜி. இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா இவரோட சிஆர் பிளான் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே வந்து போயிட்டு காந்தி கிட்ட கொடுப்பாரு. இந்தியாவுக்கும் காந்தி சாரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் செப்ரேஷன் அந்த பார்ட்டிஷனுக்கு ஒரு ஸ்கீம் தான் வந்து சிஆர் பிளான் அப்படின்றது. இதையும் வந்து அவங்க ஒன்றும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இல்லை இதெல்லாம் ஒத்து வராது அப்படின்ற மாதிரி காங்கிரஸை விட்டு வெளில வருவார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு திரும்ப வந்து அதானே திரும்ப கட்சியிலேருந்து வெளில வந்தவர் சில ஒரு காந்தியை போய் சந்தது சந்திச்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சில் காங்கிரஸில் திரும்பவும் இணைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முதல் அந்த இன்டரிம் கவர்மெண்ட்டில் வந்து முதல் கல்வி கலை கல்வி கலை மற்றும் தொழிற்சாலை அமைச்சராக தொழிற்துறை அமைச்சராக இருக்காங்க. கல்வி கலை தொழிற்துறை அமைச்சராக இன்டரிம் கவர்மெண்ட்டில் முதல் அமைச்சராக இருந்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஏழு வரை வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்தோட மேற்கு வங்காளத்தோட ஆளுநராக இருந்திருக்காங்க ராஜாஜி. ஓகே, நெக்ஸ்ட் பார்ட்டில் ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஃபஸ்ட் டைமாக சிஎம்மாக இருந்து என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். அதே போல் செகண்ட் டைமாக சிஎம் ஆகுறாங்க எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் பத்து. இதில் வந்து பெரும்பான்மை எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காததுனால எம்எல்சியோட நிறையா வந்து அலைன்ஸ் வச்சுக்கிட்டு தமிழ்நாடோட சிஎம் ஆவாங்க ராஜாஜி. இந்த காலகட்டத்தில் இவரோட இவர் சிஎம்மாக இருந்த காலகட்டத்தில் தான் முதல் முதலாக நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்றது சென்னை சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் முதல் முதலாக ராஜேஜி ராஜாஜி சிஎம்மாக இருந்த காலகட்டத்தில் தான் நிறைவேற்றுறாங்க சுதந்திரத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவை பிரிக்கிறாங்க. ஆந்திராவை பிரிக்கும்போது ஆந்திராவோட தலைநகரமாக வந்து கர்னூல் இருக்குது. அவங்க எல்லாரும் வந்து சென்னை வந்து ஆந்திராவோட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி போராடுவாங்க. இல்லை, சென்னை தமிழ்நாடோடது அப்படின்னு சொல்லி நேரு வரையும் இவர் தான் பேசுவார் ராஜாஜி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நிறைய நல்லது கொண்டு வந்தாலும் இவர் சில எல்லாரும் வந்து இவரை வந்து நிறைய பேர் எதிர்க்கிறதுக்கு காரணம் அப்படின்றது குலக்கல்வி திட்டம். வர்தா வர்தாவில் உள்ள education system, modified form of Madras elementary education. இது என்னன்னா குலக்கல்வி திட்டம் அப்படின்றது மார்னிங் எல்லாருமே போயிட்டு ஆர்டினரி ஸ்கூல் அப்படின்றது படிப்பாங்க. ஆஃப்டர்நூன் என்னென்னா அவங்களோட அவங்களோட ஃபேமிலி என்ன வேலை செய்கிறாங்களோ, ஒரு செருப்பு தொழிலாளி மதியமும் வந்து அவங்களோட மகன் மதியம் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அதை கற்றுக்கணும், ஒரு நெசவு தொழிலாளரோட மகன் மதியம் வந்து அதை கற்றுக்கணும் அப்படின்றது தான் வந்து குலக்கல்வி. இதை வந்து நிறைய பேர் அப்போஸ் பண்ணாங்க. அப்போதோட அப்போதைய எஜுகேஷ்னல் மினிஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி சுப்பிரமணியம். இது நிறைய எதிர்ப்பு வந்ததுனால ஐம்பத்தி மூணில் ஐம்பத்தி நாலில் அவரே ரிசைன் பண்ணிடுவார்.